கேள்வி ஒன்றாக இருந்தாலும் பதில் எப்படியா இருக்கும்? ஆளுக்கு ஏற்ற மாதிரி மாறுபடும். நேரில் வந்துட்டால் என்ன பண்ணிடலாம்? எல்லா கேள்வியும் கேட்டு தெளிவாக. அதுக்கு தான் சத்சங்கம். என்னுடைய நோக்கமெல்லாம் மனிதர்கள் எல்லாம் மகிழ்ச்சியாக இருக்கணும், அவ்வளோதான். விளக்கேற்றத்துக்கு விரல் இருந்தால் போதும். விளக்கேற்றத்துக்கு என்ன இருக்குன்னா, விரல் வேலை செய்யலைன்னா என்ன பண்ணுவ சொல்லியா? விரல் இல்லைன்னா என்ன பண்ணுவ? அந்த பாட்டே எழுதிறாங்க, யார் வீரல் என்றா வீணை பார்க்கும். வீணை யார் வாசிக்கலாம்? நம்மளை நாமளே ஏமாத்திக்கிது. பொம்பளை இதை செய்யணும், ஆம்பளை இதை செய்யணும்னு யார் சொன்னா? அப்படிலாம் கிடையாது. யார் ஒன்றா என்ன செய்யலாம், எதை ஒன்றா செய்யலாம். அப்படித்தானே? ஒரு கலெக்டர் ஆஃபீஸில் பியூனா வேலைக்கு போனீங்கன்னாக்கா வெள் கொளுத்த மாட்டீங்களா போயிட்ட? இல்லை நான் ஆம்பளை கொளுத்த மாட்டேன்னுவீங்களா என்ன? சொல்லுங்க, ஏன் கொளுத்துவீங்க? ஆம்பளை வழுக்கத்தெல்லாம் பண்ணுறீங்க, மெழுகுவர்த்தி யார் கொளுத்திக்கிறாங்க? இதெல்லாம் ரொம்ப அநாகரிகமாக தெரியல உங்களுக்கு. யார் யார் விளக்கு கொளுத்தலாம் சொல்லியா? இப்போ விரலுக்கு இருந்தால் இன்னும் கொளுத்த முடியல என்ன பண்ண? பக்கத்தில் யாருக்குன்னா கொளுத்து கொளுத்த வேண்டியது தான். விளக்கு பொம்பளை எத்தனால பொம்பளை மதிக்கிறதுக்கு எல்லா வேலையும் நம்ம செஞ்சிடறோம், அவங்களுக்கு ஒரு வேலையும் இல்லையே, அதனால் ஓப்பனிங் ஒருத்தர் கூப்பிட்டு பண்ணணுமேன்றதுக்காக கட்டட வேலை நம்ம செய்கிறோம், க கொத்தனார் நம்ம இருக்கிறோம், பூசுறது நம்ம பண்ணுறோம், தரை நம்ம போடுறோம், பொருளுங்க வாங்கின்னு வரோம், கார்பெண்டராக நம்புகிறோம். பெண்கள் வளரல, வளர்ந்துட்டாங்கன்னா நம்மளை கூப்பிட்டு கொளுத்துவாங்க, எல்லா வேலையும் செஞ்சுட்டு வாடான்னு. புரியுதா? உனக்கு ஒரு வேலையும் இல்லையே, என்ன பண்ணுறது? வழக்கன்னா ஏற்றி வை அப்படின்ட்டு. புரிஞ்சிச்சா? எல்லாத்துக்கும் கம்முன்னு வேடிக்கை பார்த்து இந்த பொம்பளை அதுக்கும் வேடிக்கை பார்க்க தயாராகிட்டான்னா ஒன்று நல்லா இருக்குது இல்லை, கடகன்னு மேக்கப்லாம் பண்ணின்னு வந்து அதை கொளுத்தும் போது அதை வேற பார்த்து. புரிஞ்சிச்சா? வேல்யூ பண்ணுறோம். மற்றபடி யார் கொளுத்தலாம்? விளக்கு யார் ஏற்றலாம்? ம் யார் வேணால் ஏற்றலாம். ஆம்பளை பொம்பளை தான் ஏற்றல, திருநங்கை கூட ஏற்றலாம். விரலு தான் போதும்.
நல்லா இருங்க, சிறப்பாக இருங்க, கொண்டாட்டமாக இருங்க. உங்களை நீங்கள் மதிப்பு மிகுந்தவராக மாற்றுறது உங்கள் கையில் தான் இருக்குது. நல்லா இருங்க. நான் ஒரு வாய்ப்பு, என்னை பயன்படுத்திக்கலாம். நல்லது.